அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 8th Tamil இயல் 6 ஒரு 30 கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். முதல் கேள்வி, சேலம், கோவை மற்றும் கேரள பகுதிகள் இணைந்தது டேஸ் நாடு ஆகும். சேலம், கோவை மற்றும் கேரள பகுதிகள் இணைந்தது டேஸ் நாடு ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ சேரநாடு. சேலம், கோவை பகுதிகளை கொங்கு நாடு என்று சொல்வாங்க. இரண்டாவது கேள்வி, வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று குறிப்பிடும் நூல் எது? வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று குறிப்பிடும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி தொல்காப்பியம். இந்த பாடல் வரியில மூவர் அப்படிங்கிறது சேர சோழ பாண்டியர்களை குறிக்கும். மூன்றாவது கேள்வி, கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் எத்தனைக்கும் மேற்பட்ட சிறு கதைகளை எழுதியுள்ளார்? கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் எத்தனைக்கும் மேற்பட்ட சிறு கதைகளை எழுதியுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் சி 150. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கன்னிவாடியில் பிறந்திருக்காங்க. கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது வாங்கியிருக்காங்க. நான்காவது கேள்வி, இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது என்பதற்கு இணையான மரபு தொடர் எது? இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது என்பதற்கு இணையான மரபு தொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி காணல் நீர். கொடிகட்டி பறத்தல் அப்படின்னா புகழ்பெற்று விளங்குதல், கம்பி நீட்டுதல்னா விரைந்து வெளியேறுதல், கல்லில் நார் உரித்தல் என்பது இயலாத செயல். ஐந்தாவது கேள்வி, பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்ற நூலின் பதிப்பாசிரியர் யார்? பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்ற நூலின் பதிப்பாசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆ கௌரன். ஆறாவது கேள்வி, பெருநீரால் வாரி சிறக்க இருநிலத்து இட்ட வித்து எஞ்சாமை நாறுக என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பெருநீரால் வாரி சிறக்க இருநிலத்து இட்ட வித்து எஞ்சாமை நாறுக என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி தகடூர் யாத்திரை. இந்த பாடல் வரிகளில் வாரி என்ற சொல்லின் பொருள் வருவாய், எஞ்சாமை என்ற சொல்லின் பொருள் குறைவின்றி. தகடூர் யாத்திரைக்கு ஆசிரியர் பெயர் தெரியவில்லை, நூலும் முழுமையாக கிடைக்கல. ஏழாவது கேள்வி, தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று சிறப்பிக்கப்படும் நகரம் எது? தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று சிறப்பிக்கப்படும் நகரம் எது? Answer option A Dindigul. Dindigul மாவட்டம் பார்த்தீங்கன்னா மலர் உற்பத்தியில் முதல் இடத்துல இருக்குது. திண்டுக்கல் இருக்கக்கூடிய சின்னாளப்பட்டி சுங்குடி சேலைகள் புகழ்பெற்றவை. எட்டாவது கேள்வி, ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுவது? ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுவது? Answer option C Yercaud. Yercaud வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்குது. ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Answer option B Tiruppur. திருப்பூரை வந்து பார்த்தீங்கன்னா பின்னலாடை நகரம் என்று சொல்வாங்க. திருப்பூரில் காங்கேயம் காளைகள் மிகவும் புகழ்பெற்றவை.
ஆயத்த ஆடை இதனுடைய ஆங்கில சொல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ட்ரெஸ். 10வது கேள்வி, ஆண்பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு எது? ஆண்பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு எது? Answer option D Amaravathi. Thamirabarani பார்த்தீங்கன்னா தன்பொருணை என்று அழைக்கப்படுகிறது. 11வது கேள்வி, புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி 2 வகைப்படும். புணர்ச்சி என்பது வருமொழியில நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தும் வருமொழியினுடைய முதல் எழுத்தும் சேர்வது தான் புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. இந்த புணர்ச்சி இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி என்று 2 வகைப்படும். 12வது கேள்வி, லூம் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் காண்க. லூம் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தறி. நூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் த்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. தோல் பதனிடுதல் என்பது டேனிங், சாயமேற்றுதல்னா டையிங். 13வது கேள்வி, தகடூர் இன்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தகடூர் இன்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Answer option C Dharmapuri. 14வது கேள்வி, போந்தை வேம்பே ஆரண வருவும் மாபெரும் தானையர் மலைந்த பூவும் என சேரரை முன்வைக்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? போந்தை வேம்பே ஆரண வருவும் மாபெரும் தானையர் மலைந்த பூவும் என சேரரை முன்வைக்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி தொல்காப்பியம். இந்த பாடல் வரிகளில் யாரை வந்து முன்வைக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சேரர்களை வந்து முன்வைக்குது. 15வது கேள்வி, குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் ஊர் எது? குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் ஊர் எது? Answer option C Sivakasi. சிவகாசியை குட்டி ஜப்பான் என்று அழைத்தவர் ஜவஹர்லால் நேரு. திருவண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா தீப நகரம், மதுரை தூங்கா நகரம், தூத்துக்குடி முத்து நகரம். 16வது கேள்வி, கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் எழுதிய நூல்களில் பொருந்தாதது எது? கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் எழுதிய நூல்களில் பொருந்தாதது எது? Answer option B Kaviyappavai. Kannivadi, Gunachithirangal, உப்பு கடலை குடிக்கும் பூனை இந்த மூன்றையுமே கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் அவர்கள் எழுதியிருக்காங்க. இது இல்லாமல் காலம் உடன் வரும் என்ற சிறு கதையையும் எழுதியிருக்காங்க. காவியப்பாவை என்பது முடியரசனினுடைய நூல்.
17வது கேள்வி, வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அதனை டேஸ் என்பர். வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அதனை டேஸ் என்பர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ உயிர் முதல் புணர்ச்சி. வருமொழியின் முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய் முதல் புணர்ச்சி. நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்துச்சுன்னா அது உயிரீற்று புணர்ச்சி. நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்துச்சுன்னா அது மெய்யீற்று புணர்ச்சி. 18வது கேள்வி, நெல்லும் உப்பும் நேரே ஊரீர் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? நெல்லும் உப்பும் நேரே ஊரீர் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option C Akananuru. இந்த பாடல் வரிகளில் இந்த வரியில் வந்து பார்த்திங்கன்னா நெல்லும் உப்பும் ஒரே மதிப்புடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் விலையை கணக்கிடுவதற்கு நெல் தான் அடிப்படையாக இருந்திருக்கு. 19வது கேள்வி, கொங்கு மண்டல சதகம் என்ற நூலை இயற்றியவர் யார்? கொங்கு மண்டல சதகம் என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி கார்மேக கவிஞர். 20வது கேள்வி, சேரர்களுக்கு உரிய பூ எது? சேரர்களுக்கு உரிய பூ எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பனம்பூ. வேப்பம்பூ பார்த்தீங்கன்னா பாண்டியர்களினுடைய பூ. அத்திப்பூ வந்து சோழர்களினுடைய பூ. சேரர்களினுடைய கொடி பார்த்தீங்கன்னா விற்கொடி. 21வது கேள்வி, தென்னிந்தியாவிலேயே முட்டை உற்பத்தியில் முதன்மையான மாவட்டம் எது? தென்னிந்தியாவிலேயே முட்டை உற்பத்தியில் முதன்மையான மாவட்டம் எது? Answer option A Namakkal. 22வது கேள்வி, கரூரை தமிழகத்தின் முதன்மையான வணிக மையமாக குறிப்பிட்ட கிரேக்க அறிஞர் யார்? கரூரை தமிழகத்தின் முதன்மையான வணிக மையமாக குறிப்பிட்ட கிரேக்க அறிஞர் யார்? Answer option D Ptolemy. Ptolemy வந்து எந்த அறிஞர் அப்படின்னு கேட்பாங்க. இவர் வந்து ஒரு கிரேக்க அறிஞர். கரூரை வஞ்சி மாநகரம் என்றும் அழைப்பாங்க. கரூர் பார்த்தீங்கன்னா கைத்தறி நெசவு ஆடைகளுக்கு பெயர் பெற்றது. பேருந்து கட்டுமான தொழிலினுடைய சிகரமாக கரூர் மாவட்டம் விளங்குது. 23வது கேள்வி, விகார புணர்ச்சி டேஸ் வகைப்படும். விகார புணர்ச்சி டேஸ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் சி 3 வகைப்படும். விகார புணர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா தோன்றல், திரிதல், கெடுதல் என்று 3 வகைப்படும். 24வது கேள்வி, முசிறி துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் எவை? முசிறி துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. முசிறி துறைமுகத்தில் பொன், கோதுமை, மென்மை மிக்க புடவைகள், பவளம், சித்திர வேலைப்பாடு அடைந்த ஆடைகள், செம்பு இதெல்லாமே இறக்குமதி செய்யப்பட்டது. மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு, மணி இதெல்லாமே ஏற்றுமதி செய்யப்பட்டது.
25வது கேள்வி, கொடிய பஞ்சத்தை காட்டும் அடையாளமாக நடக்கும் நிகழ்வு எது? கொடிய பஞ்சத்தை காட்டும் அடையாளமாக நடக்கும் நிகழ்வு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி மலைச்சோற்று நோன்பு. 26வது கேள்வி, சேரர்களின் தலைநகரம் எது? சேரர்களின் தலைநகரம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி வஞ்சி. வஞ்சிய கருவூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தொண்டி, முசிறி, காந்தலூர் இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா சேர நாட்டினுடைய துறைமுக பட்டினங்கள். 27வது கேள்வி, மீனோடு நெற்குவை களித்தோணியால் கரை சேர்க்குந்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? மீனோடு நெற்குவை களித்தோணியால் கரை சேர்க்குந்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option A Purananuru. 28வது கேள்வி, இந்தியாவிலேயே எந்த மாவட்டத்தில் ஜவ்வரிசி அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது? இந்தியாவிலேயே எந்த மாவட்டத்தில் ஜவ்வரிசி அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது? Answer option A Salem. Salem மாவட்டத்தை மாங்கனி நகரம் என்றும் சொல்வாங்க. தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் சேலம் மாவட்டம். 29வது கேள்வி, வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் எது? வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் எது? Answer option C Coimbatore. 30வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் திரிதல் விகாரம் எது? கீழ்கண்டவற்றில் திரிதல் விகாரம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி விற்கொடி. விற்கொடியை வந்து எப்படி பிரிக்கலாம்னா வில் கூட்டல் கொடின்னு பிரிக்கலாம். இதில் இந்த இல் என்பது இர்ரா வந்து மாறி இருக்கு, அதனால் இது திரிதல் விகாரம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், மனமகிழ்ச்சி. மனமகிழ்ச்சி வந்து பிரித்தா மனம் கூட்டல் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். இதில் இம் என்பது மறைந்து வந்திருக்கு, அதனால் இது கெடுதல் விகாரம். ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய தமிழ் தாய் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பிரிக்கலாம்னா தமிழ் கூட்டல் தாய்னு பிரிக்கலாம். இதில் இத் அப்படிங்கிற எழுத்து புதுசாக தோன்றியிருக்கு, அதனால் இது தோன்றல் விகாரம். நெக்ஸ்ட் வீடியோவில் புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.